எளிமையான ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் பார்த்துடலாம். இந்த ஸ்நாக்ஸ் பேர் வந்து பாசிப்பருப்பு பணியாரம். ரொம்பவே ஸ்பைசியாக காரமாக டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறேன். இந்த பாசிப்பருப்பு பணியாரம் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? ரொம்ப எல்லாமே வீட்டில் இருக்கிற எளிமையான பொருட்கள் தான். இப்போது ஃபஸ்ட்டு இட்லி மாவு ஒரு கப்பு எடுத்துருக்குறோம் நம்ம, ஒன்றரை கப்பு. எவ்வளோ தேவையோ அவ்வளோ இட்லி மாவு எடுத்துக்கோங்க. கூட வந்து பாசிப்பயிறு, இது பாருங்கள், நான் முளை கட்டி லேசாக அரை வேக்காடு வேக வச்சு வச்சுருக்கேன், கொஞ்சமாக வேக வச்சு. அது கூட நம்ம ரெண்டு ஸ்பூன் ரவை சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் வந்து கோதுமை மாவு சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி துருவினது, பச்சை மிளகாய் சிறுவு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பெருங்காய பொடி, தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்க போகிறோம். பொரித்து அதை கல்லில் ஊற்றும் பொழுது எண்ணெய் கொஞ்சம் சேர்ப்போம் இல்லையா, எண்ணெயோ அல்லது நெய்யோ சேர்த்துக்கலாம். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இதை வச்சு எப்படி நம்ம ஈஸியாக ஸ்பைசியாக பாசிப்பருப்பு பணியாரம் செய்ய போகிறோன்னு ரொம்பவே ஹெல்தி. பாசிப்பருப்பு பாருங்கள், முளை கட்டி வேக வச்சு வச்சுருக்கேன். எப்படின்ட்டு இப்போ பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டில் இந்த மாவில் என்னென்ன மிக்ஸ் பண்ண போகிறேன்னு பார்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் ரவை சேர்த்துருங்க. ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இட்லி மாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது சின்னதாக ஒரு பேன் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுடலாம். பாருங்கள், கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதும் இந்த துருவி வச்ச இஞ்சி சேர்த்துடுறோம். இதோடவே இந்த பெருங்காய பொடியும் சேர்த்துடலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், பச்சை மிளகாவும் இதிலே சேர்த்துட்டு நம்ம கொஞ்சம் சளி பிடிக்காமல் இருக்கணும் இல்லையா, ஆனியன் பச்சையாகவே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதக்கி சேர்த்தோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் வதக்குறோம். எல்லாமே இஞ்சிலாம் சேர்த்து பெருங்காயெல்லாம் சேர்த்து வதக்கிறதுனால ரொம்ப மணமாக இருக்குது. ரொம்ப ட்ரையாக வதக்க வேண்டாம், கொஞ்சம் அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கினா போதும். இப்போது இதை எடுத்துட்டு இந்த கல் சூடு ஏறத்துக்காக வச்சுருக்கேன். இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் இல்லையா, அந்த ரவையும் கோதுமை மாவும் சேர்த்தோம் இல்லையா. சாதாரண இட்லி மாவு, புளிப்பேர்னா இட்லி மாவு, வீட்டில் நம்ம இட்லிக்கு ரெடியான மாவு. இந்த வதக்கினதை இதில் ஒன்றா சேர்த்துடணும்.
எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க கெட்டியாக. பாருங்கள், ஃபைவ் மினிட்ல சூப்பரான ரெசிபிங்க இது. ஒரு டைம் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க நீங்களே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, இது ரெடி ஆயிடுச்சு. இப்போது பேனில் ஊற்றலாம். எல்லாத்துலேயும் ஒரு ஸ்பூன் நெய் வந்து எடுத்து அப்ளை பண்ணிடலாம். நீங்கள் நெய் வேணால் போட்டுக்கோங்க, இல்லை எண்ணெய் வேணாலும் போட்டுக்கலாம். நான் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தான் விடுறேன் எண் நெய். ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்காக. இப்போது இது நல்லா காயட்டும். நெய் நல்லா சூடு ஏறிடுச்சு. நெய் கொஞ்சம் போல் விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாவு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் மேலே பாசிப்பருப்பு வச்சுருங்க. எல்லாத்துலேயும் மாவோட கொஞ்சம் பாசிப்பருப்பை வச்சுட்டு இது மேலேயே மறுபடியும் இன்னொரு லேயர் மாவு போட்டுருங்க. எல்லாத்துலேயும் இந்த மாதிரி மாவு போட்டுட்டு மேலே கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நெய்யே போட்டுக்கோங்க.
லேசாக அப்ளை பண்ணாலும் போதும். நான் கொஞ்சம் அதிகமாகவே விடுறேன் போல். இப்படியே நல்லா செவந்து வர வரைக்கும் வேகட்டும். அப்புறம் திருப்பி விடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக செவந்துருச்சு லேசாக. இன்னொரு டைம் கூட நம்ம திருப்பி விட்டுக்கலாம். எப்படி திருப்பணும்னு பாருங்கள். எல்லாத்தையும் கொஞ்சம் அழகாக திருப்பிக்கங்க பொறுமையாக. நான் கொஞ்சம் வேகமாக திருப்பிட்டேன் போல். இவ்வளோதான், எல்லாத்தையும் திருப்பி விட்டாச்சு. மறுபடியும் எண்ணெய் வேணால் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் போதும்னு நினைக்கிறேன். நல்லா செவந்ததும் இன்னொரு டைம் திருப்பி விட்டுடலாம். நல்லா செவந்து வர வரைக்கும் ரெண்டு மூணு தடவை திருப்பி விட்டு உள்ளே இருக்கிற இது மாவு நல்லா வேகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டு, ரொம்பவே ஹெல்தி. இந்த மாதிரி டிஷ் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு உங்களுக்கே புரியும். அந்த அளவுக்கு ஹெல்த்தியானது இது. ஏன்னா பாசி பருப்பும் ஹெல்தி, நம்ம இட்லி மாவில் உளுந்துலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுவும் சூப்பராக இருக்கும். எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருள், எளிமையான பொருள், இஞ்சி பெருங்காயம்லாம் சேர்த்ததுனால ஜீரண சக்திக்கும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. செவந்துருச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் பொன்னிறமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. எல்லாமே முழுசாக பந்து மாதிரி வந்திருக்கு. அழகாக கட் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே உங்களுக்கு. அது உள்ளே அந்த பாசி பருப்பு இருக்கிறதுனால சாப்பிடும் போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போது சாப்பிட்ற டைம் ஆயிடுச்சு. வெந்து ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து பரிமாற வேண்டியது தான். ஓகே, இப்போ பரிமாற தயாராகிடுச்சு. எல்லாத்தையும் பிளேட்டில் எடுத்து சாப்பிடலாம்.
சுவையான பாசிப்பருப்பு பணியாரம் பத்து நிமிஷத்துக்குள்ளே ரெடி பண்ணிடலாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பஞ்சு போல் ரெடியாக இருக்குது. சாப்பிட்டா எவ்வளோ அருமையாக இருக்குது. சாப்பிட்டாலும் டேஸ்ட்டும் super healthy. Thank you for வாட்சிங் my video. Bye.